எம் எஸ் விஸ்வநாதனின் மூக்கை உடைத்த நடிகர் நடிப்பே வேண்டாம் என முடிவெடுத்த சம்பவம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர், சிவாஜி முதல் கமல், ரஜினி படங்கள் வரை இசையமைத்து மகுடம் சூடியவர் எம் எஸ் விஸ்வநாதன். இசையமைப்பாளர் ஆவதற்கு முன்னால் நடிப்பிலேயே அதிக ஆர்வம் கொண்டிருந்த இவர் நாடகங்களில் நடிக்க துவங்கினார். அதன் மூலம் வரும் வெற்றியை கொண்டு வெள்ளி திரைக்கு சென்று விடலாம் என்கிற ஆசையில் தனக்கு கிடைத்த வாய்ப்பினை பயன்படுத்தி வந்திருக்கிறார். ஒருமுறை ராமாயணா என்கிற நாடகத்தில் சுயம்வர காட்சியில் வில்லை உடைக்கும் ராஜாக்களில் ஒருவராக நடிக்க வாய்ப்பு கிடைக்க விஸ்வநாதன் அந்த காட்சியில் தன்னுடைய நடிப்பு அனைவராலும் ஈர்க்கப்பட வேண்டும் என்கிற எண்ணத்திலேயே பல முறை ஒத்திகை பார்த்திருக்கிறார். அந்த காட்சியில் முக்கியமான பங்கு வகிக்கப் போவது வில் என தெரியப்பட்டதால் அதை மேடையேற்றும் முன்னரே பலமுறை பரிசோதித்து பார்த்திருக்கிறார். அப்படி இருக்கையில் அந்த காட்சியில் நடிப்பதற்கு மேடைக்கு வந்த எம்எஸ்வி வில்லை கையில் எடுத்த மறுகணமே அந்த வில் இரண்டாக முறிந்தது. நாடகத்தை பார்க்க வந்திருந்த ரசிகர்கள் கீழே இருந்து கிண்டலடித்தனர். வில்லை உடைத்து விட்டார், இவருக்கே சீதையை திருமணம் செய்துவிடுங்கள் என்று கேலியாக கூறும் அளவிற்கு அந்த காட்சி அமைந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்ற எம்எஸ்வி திரைக்கு பின்னால் நின்றிருந்த டி எஸ் பாலாவை பார்க்க அந்த நேரத்தில் திரை கீழே இறக்கப்பட்டது. ரசிகர்களின் கூச்சல் தாங்காமல் அவர்களை அமைதிப்படுத்திவிட்டு நாடகத்தை தொடரலாம் என்கிற ஆசையில் இப்படி செய்திருந்தனர். திரை இறங்கிய மறுகணமே விஸ்வநாதனை நோக்கி பாய்ந்த பாலையா அவரை மிக கோபத்தோடு தாக்கியிருக்கிறார். தனது முகத்தில் ரத்தம் வரும் அளவிற்கு அடியை பெற்றுக்கொண்டு அமைதியாக இருந்தாராம் எம்எஸ்வி. இனி இந்த வேலையே நமக்கு வேண்டாம் என முடிவு எடுத்த அவர் தனது மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு சேலத்திற்கு சென்று விட்டார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் இவரை சமாதானப்படுத்தி இதெல்லாம் நடப்பது சகஜம்தான், உனது லட்சியத்தை நோக்கி செல் என இவரை உற்சாகப்படுத்த மீண்டும் வந்திருக்கிறார். நடிப்பு வேண்டாம், இசையமைக்க செல்வோம் என முடிவெடுத்தார். சுப்பையா நாயுடுவிடம் உதவியாளராக சேர்ந்தார். அதன்பின் இசையமைப்பாளர் கே வி மகாதேவனுடன் பணியாற்ற வாய்ப்பு இவருக்கு கிடைத்துள்ளது. கோரஸ் பாடகர்களில் ஒருவராய் தன்னை இணைத்துக் கொள்ளுமாறு மகாதேவனிடம் கோரிக்கை வைத்திருந்தார். அவருக்கு வாய்ப்பளிக்க மகாதேவன் மறுக்கிறார். நீ கோரஸ் பாடகனாக மாறிவிட்டால் கடைசி வரை அந்த இடத்திலேயே இருப்பாய். உனக்குள்ளே இருக்கும் திறமை வெளி உலகத்திற்கு தெரியாமல் போய்விடும். அதனால் நீ கோரஸ் பாட வேண்டாம், உனக்கு ஒரு வாய்ப்பினை நான் ஏற்படுத்தி தருகிறேன் என்று உறுதி கொடுத்துள்ளார். பின்னர் அவருக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி மெல்லிசை மன்னர் என்கிற பட்டத்தோடு வலம் வந்தார். எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் மெல்லிசை மன்னர் அப்படிங்கிற பட்டத்தை பெற்றிருக்காரு. ஸோ ஸ்டார்டிங்கில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே மேலே வந்துடுறது கிடையாது. எவ்வளவோ அவமானங்கள், எவ்வளவோ அசிங்கங்கள் பட்டு துவண்டு விழுந்துடாம அவர்களுடைய லட்சியத்தை நோக்கி போனதுனால தான் அவருடைய குறிக்கோளை அடைஞ்சிருக்காரு. இது அனைவருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு பொதுவான கருத்து தான். உங்களுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.